அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரை வைகாசி மாதம் 31 நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி 2 மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2ஆம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய 10ஆம் நாள், அதாவது 24/5 சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை 26ஆம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 4/5 ஆரம்பித்து இந்த 28/5 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக 4/6 அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு 10 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கலை அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் 1000 ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து 6/6லேருந்து ஆரம்பித்து 6/7 வரைக்கும், அதாவது ஆணி 22 வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10/6 வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் 2 சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய 2ஆம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி 2 சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் 18/5 14/5ன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. 2026 மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சி யார் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாதத்தில் தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசியில சிறிய வயது உடையவர்கள், மாணவ மாணவிகள், படித்து முடித்துவிட்டு வேலைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள், வேலை உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது இந்த குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்துக்கு வந்துருச்சு, 3ல சனி ராகு சேர்க்கை, இந்த மாதிரி சில கிரக அமைப்புகளின்படி காலதாமதம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். லேட்டானாலும் லேட்டஸ்டாக இருப்பீங்க. அதனால் பயப்பட வேண்டாம். வேலை கிடைக்கும். வேலையில் உடனே படித்து முடித்தோடனே வேலைக்கு போயிடுவீங்க. ஆனால் இந்த ராசிக்கு நான் சொல்கிறேன், ஒரு 27 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த பார்த்த உடனே காதல், பார்க்காத காதல், கேட்ட உடனேயும் காதல், கேட்காத காதல், கூட படித்த பெண்களால் உங்களை வசியம் பண்ணி அவங்க சொல் பேச்சை கேட்டு படு பாதாளத்தில் படு குழியில் இந்த காதல்ங்கிற விஷயத்தில் விழக்கூடாது. உங்களுக்கு இந்த ராசிக்கு எப்பவுமே செட் ஆகாது. தயவு செஞ்சு தனுசுக்கும் மீனத்துக்கும் காதல் செட் ஆகாது. இதை நான் சொல்கிறத ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, இல்லை நான் அப்படி போய் கஷ்டப்பட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறவங்க பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த மாதத்தில் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதிவில் இந்த மாதத்தில் தேடி தேடி வந்து படிக்கக்கூடிய மாணவிகள், அதாவது நான் சொல்கிறது ஒரு 21 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கும். கூட படிக்கிறவனாலேயோ, கூட வேலையை செய்கிறவனாலேயோ, இல்லை சும்மா தெருமுனையில் வீட்டுக்கு முன்னாடி நின்று நின்று டெய்லி போகும்போது வரும்போது வர்றவங்க பார்க்கக்கூடிய நபர்களாலேயோ, இல்லை எவனாவது யாராவது ஒருத்தர் ஒருவரை தூண்டிவிட்டு அந்த நபர்களால் உங்களுக்கு இது பண்ணுறதோ, இதெல்லாம் இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் இருக்குது. இதை கடந்து வருவது உங்களுக்கு நல்லது. உங்கள் ராசிக்கு சினிமா என்பது மாயை. சினிமாவை நம்பி எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. சினிமாவில் வர்ற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. சரி, ஒரு 35 வயது வரை இருக்கக்கூடிய, 30 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் அதே தான். பெண்களுக்கு இதை நான் சொல்கிறேன், 25 27 வயசு வரைக்கும் சொல்கிறேன். ஆண்களுக்கு 30 வயசு வரைக்கும் சொல்கிறேன். பெண்களால் உங்களுக்கு துரத்தி துரத்தி உங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. தயவு செஞ்சு வேண்டாம். மற்ற விஷயங்களுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. ஆனால் காதல் என்பது உங்களுக்கு உள்ளே புழு இருக்கும் கத்திரிக்காய் அப்படி வச்சுக்கலாம். இந்த ராசிக்கு பொதுவாக இந்த மாசத்துல வேலை கிடைப்பது, வேலை தேடுவது, தேடின இடத்துல வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகும். அதே போல் திருமணம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மிகவும் உகந்த மாதம். கல்யாணம்னு பேச்சு எடுத்துட்டாவே இதை கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான அறிகுறி தான் கடவுள் நமக்கு அந்த அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். அந்த வகையில் இப்போ இந்த குருபெயர்ச்சி 7ல் இருக்குது. உடனடியாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், காரியங்கள் உடனே நடக்கும். சத்சந்தான புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு இதுவரை திருமணமாகி 8 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த 8ல், ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒருக்கத்தான் இந்த 7ஆம் இடத்துக்கு குரு உங்களுக்கு வருவார். அதனால் இப்போ நேரடி பார்வை 7க்கு 7 நேரடி பார்வை தான் வீட்டை பார்க்கறதுனால அந்த புத்திர பாக்கியம்ங்கிறது இந்த ராசிக்கு இப்போ இல்லைன்னா எப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் அந்த வரம் கிடைக்கும். திருமணமான கணவன் மனைவி உறவுல குடும்பத்தை எதிர்த்து குடும்பமே வேண்டான்னு இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அப்படி திருமணம் செய்தவர்கள், அப்பா அம்மாவை எதிர்த்து தான் கல்யாணம் நான் பண்ணுவேன்னு சொல்கிறவங்களுக்கு வாழ்க்கை கசக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பீங்க. நான் சொல்கிறது ஒரு 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் திருமணமானவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த முறையில், அதாவது குடும்பத்தை எதிர்த்து திருமணம் செய்தவர்கள், அதுக்கெல்லாம் குரு உங்களுக்கு கடாட்சம் கொடுக்க மாட்டார். குரு எப்போவுமே நல்ல விஷயங்களை மட்டும்தான் பண்ணுவார். ஏன்னா குருவுடைய பார்வை சனிக்கு ராகுக்கு இருக்கு. அப்போ நல்லது பண்ணுறதுக்காக கொஞ்சம் சோதனைகள் வரும்னு கணக்கு. உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாறுதல் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல வருமானம், நல்ல பேரு புகழ், அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய நேரம் இது. நீங்கள் கேட்ட சீட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரினால உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கும். மகன் மகள்னால பெருமைப்படுவீங்க. அவருடைய விஷயத்தை வச்சு நீங்கள் சில காரியங்களை செய்வதற்கு நல்ல நேரம். புதியதாக 4 சக்கரம் 2 சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல நேரம் இது. வீட்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்ல நேரம். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கொடுத்த கடன் திரும்ப வசூலாகும். இதை ஒரு பல இடங்களில் முதலீடாக போட்டு, அதாவது அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய வருமானம் உங்களுக்கு சேமிப்பாக மாறும். 60 வயதுக்கு மேலே இருக்கிறவர்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நல்ல விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. 68 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். மருந்து மாத்திரை செலவு அதிகமாகும். 72 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க லைட்டாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறதோ ஆப்ரேஷன் பண்ணுறதோ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவு இருக்கும்.